எப்போதுமே அந்த முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. மேஷராசி ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பாங்க. இவங்களோட டிராவல் பண்றவங்க பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல எந்த ஒரு நெருப்ப கக்குவாங்க அப்படின்னு தெரியாம தான் பயந்து பயந்து தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எதுவுமே நடக்காம இருந்த சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அப்படியே ஒரு முழுவதுமா வராட்டி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு பாதி அமௌண்டாவது போதும் மேடம், வந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும், அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்களை இந்த மாதத்துல பார்க்கும்போது ஒரு தேஜஸோட ஒரு முகப்பொலிவோட பார்க்கும்போது கண்டிப்பாக உங்க இருவருக்கும் உண்டான அந்த தம்பதியர்களுக்கு உண்டான பாசமும் நேசமும் இந்த காலகட்டத்துல முழுமையா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது. மேஷ ராசி அன்பர்கள் மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எப்போதுமே சிந்திக்கு சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள். நீங்க சிந்திச்சதெல்லாம் போறோம், இனிமேல் கொண்டு உங்களுக்கு உண்டான காலங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு காலங்களாக இருக்க போது. இந்த மாதத்துல ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தன்மையே, அதாவது உங்களுடைய குண நலன்களே மாறக்கூடிய ஒரு டைம். அத நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்போதுமே அந்த முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. மேஷராசி ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பாங்க. இவங்களோட டிராவல் பண்றவங்க பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல எந்த ஒரு நெருப்ப கக்குவாங்க அப்படின்னு தெரியாம தான் பயந்து பயந்து தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோபமும் ஒரு முரட்டுத்தனமும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நளினமான ஒரு பேச்சு, நளினமான ஒரு முக பாவனைகள் இருக்க போது. எப்போதும் நீங்க ஒரு ஆடையை அணியும் போது பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாவே இருக்க மாட்டீங்க. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்காது. என்னமோ நம்ம போய் உழைக்க தானே போறோம், அதுல என்ன நம்மளுடைய மைண்ட் தான் அங்க வேலை செய்ய போகுது, நம்மளுடைய உடல் தான் உழைக்க போகுது, இதுல எங்க நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கவலைகள்ல நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த ஜூன் மாசத்துல நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்றது உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க பேச்சுல ஒரு ந நளினம் இருக்கும். அதாவது மற்றவர்களை கவரக்கூடிய அளவிற்கு அந்த பேச்சுல ஒரு நிதானமும் ஒரு ஆஹ் ஒரு சின்னதா பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் சூதுவாதுவும் இருக்கும். சூதுவாது மீன்ஸ் இது நாள் வரைக்கும் அந்த சூதுவாதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ரொம்ப வெகுளித்தனமா ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனமாதான் நீங்க இருந்திருப்பீங்க.
இப்போ இந்த மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சூதுவாதோட இவங்க கிட்ட இப்படி பேசுனா நமக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரியாக அந்த சூதுவாதோட ஒரு நளினத்தோட அந்த முகத்துல ஒரு சிரிப்போட ஒரு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களை பார்த்தாலே உங்களுக்கே இந்த மாதம் ரொம்ப பிடிக்கும். ஆஹா, இத்தனை நாள் இல்லாத நம்மளுக்கு நம்மளுடைய ஒரு முகம் ஒரு நல்ல ஒரு பொலிவை கொடுத்திருக்குது அப்படின்ற மாதிரியாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எதுவுமே நடக்காம இருந்த சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அப்படியே ஒரு வீர தீரமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு சாதுரியமாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதிகப்படியான மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமான குறைபாடு இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, புதனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. புதனுடைய பெயர்ச்சி அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. அடுத்து அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால, இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த ராசியிலேயே இருக்கிறதுனால இருக்கிற வருமான தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாராவது ஒரு ஆறு மாச காலமாக எனக்கு நான் கொடுத்த பணம் வரல அப்படின்றவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முழுவதுமா வராட்டி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு பாதி அமௌண்டாவது போதும் மேடம், வந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும், அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. இந்த ஜூன் மாதத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் ஒரு சிதறல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஆஹ் தேவையில்லாத பேச்சுவார்த்தை, கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவா பழகுறது. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்காம தன்னுடைய பெற்றோர்களை எதிர்த்து எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களினுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் முழுமையா வருவதற்குண்டான ஒரு நேரம். மேஷ ராசிக்கு அதிபதி அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த மாதத்துல ஏழாம் தேதி அந்த அஹ் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிக அருமையான மாதம். இந்த மாதத்துல அந்த குழந்தை பேருன்றது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆண்களாக இருக்கிறீங்க, ஆண்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகள்ல நீங்க இருந்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே அந்த ஒரு அஹ் ஒரு நல்ல ஒரு பாசங்கள் இருக்கணும். அதாவது ஒரு நட்புறவு, ஒரு பாச உணர்வுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆஹ் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாசத்துலதான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. இப்போ புதுசா திருமணமான தம்பதிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷராசி அன்பர்களோட இருக்கிறாங்கன்னா எப்போதும் ஒரு சிடு சிடு மூஞ்சியோட ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணத்தோட பழகும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பயம் இருக்கும். என்னடா இது நம்ம தேவையில்லாத இடத்துல கல்யாணம் ஆகி வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த மேஷ ராசி அன்பர்களை இந்த மாதத்துல பார்க்கும்போது ஒரு தேஜஸோட ஒரு முகப்பொலிவோட பார்க்கும்போது கண்டிப்பாக உங்க இருவருக்கும் உண்டான அந்த தம்பதியர்களுக்கு உண்டான பாசமும் நேசமும் இந்த காலகட்டத்துல முழுமையா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயத்தமான ஒரு மாதம். நம்ம ரெண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா, இனிமே நம்ம இது வரைக்கும் ஒரு குழந்தை தான் இருந்ததே, இரண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கண்டிப்பா தோண போகுதுங்க. ஏன்னா இதை நான் அடிச்சு சொல்றேன், நிறைய மேஷ ராசி என்பர்கள் ஒரு ஒரு குழந்தையோட பெத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறீங்க. நம்ம இன்னொரு குழந்தை பெத்துக்கணும், நம்மளுடைய குழந்தைக்குன்னு ஒரு தம்பியோ தங்கையோ இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை உங்களுக்கு. ஏன்னா இந்த பொருளாதார வளர்ச்சியில நீங்க அடிபட்டு அடிபட்டு நம்மளால இது செய்ய முடியாம இருக்கே அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் தோணும். இந்த டைம் இந்த ஜூன் மாதத்துல நீங்க என்ன செஞ்சாலும் யார் என்ன செஞ்சாலும் இதை தடுக்கவே முடியாது. கண்டிப்பாக இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான இரண்டாவது குழந்தைக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க சொத்துக்கள் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்துலாம் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லீகல் கேஸ்ன்னு பேர்ல கண்டிப்பா அது வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. செவ்வாய்க்கு அது சேர்க்கை சேருது, அதனால கண்டிப்பா பூர்வீக சொத்துல உங்களுக்கு அந்த ஆஹ் ஒரு பிரச்சனைகள் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். எதுவா இருந்தாலும் சமாளிச்சு வெளிவரல வெளியில வரக்கூடிய ஒரு டைம் ஆகவும் தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் ஏழாம் பார்வையாக தன்னுடைய ராகுவையும் பார்க்கிறார். அடுத்து எட்டாம் பார்வையாக அந்த சனியையும் பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கும்போது அதுல ஒரு பேக்லாக்ன்றது வரும். ஒரு இருவ ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பாக்குறீங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் உழைக்கக்கூடிய இடத்துல உங்களால ஆறு மணி நேரம் தான் உழைக்க முடியும். கொஞ்சம் உடல் சுகவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொத்து சம்பந்தமான சில தேவையில்லாத அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் ஜூன் மாதம் வேலை கிடைப்பதற்கான நூறு சதவீத அமைப்புகள்ன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கு.
நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில ஒரு கடினமான ஒரு உழைப்புன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா செவ்வாய், ராகு, சனி இந்த மூணும் சேர்க்கை பெற்று இருக்கும்போது அந்த கடின உழைப்பு, உங்களுக்கு உண்டான ஒரு உடல் பலவீனங்கள், இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப சேஃபா சைடு இருக்கிறீங்க, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எப்போதுமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு பதிவு போடும்போது சொல்வேன், ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள் அவங்கெல்லாம், அங்க இருந்து பாவம் இங்க இருக்கக்கூடிய குடும்பத்திற்காக ரொம்ப ம உழ ஓடா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்க தான் ரொம்ப கொடுத்து வைத்த ஒரு ஆத்மாக்கள். அவங்கதான் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நண்பர்களாக இருக்க போறீங்க. ஏன்னா இங்க இருக்கும்போது இந்த செவ்வாய், ராகு, சனியினுடைய சேர்க்கை ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும். ஆனால் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமான உயர்வு, உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகள், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள்னு இருக்கும் ஒண்ணு, அதை பார்க்கணும். சுய ஜாதகத்துல எனக்கு எப்படி இருக்கு பாருங்க, எனக்கு இந்த மா இந்த வருஷ பலன் எல்லாம் முடிஞ்சாச்சு, இப்போ எனக்கு எந்த மாதிரியாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்க்கணும்னு சில பேர் விருப்பப்படுவீங்க. அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நான் வெறும் ஆன்லைன் ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்றேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.